பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆதி நிலையேகிடுவோமே, ஆசீர் திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆ, சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த மீட்கப்பட்ட பிள்ளைகள் எப்பொழுதும் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு தேவ சந்நிதியிலே வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி, என்றென்றைக்கும் அழியாத ஒரு மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் தங்கியிருக்கும். கர்த்தர் அந்த நித்திய மகிழ்ச்சியினால் அவர்களை நிரப்புவார். மாத்திரமல்ல, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சந்தோஷத்தினாலே மகிழ்ச்சியினாலே நிரப்பப்படுவார்கள். அந்த சூழ்நிலையிலே நடக்கக்கூடிய ஒரு காரியம் என்ன?
அவர்களுக்குள்ளே இருக்கிற சஞ்சலங்களும் தவிப்பும் அவர்களை விட்டு ஓடி போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நீங்களும் நானும் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மை கிரயத்துக்கு வாங்கி கொண்டார், சொந்தமாக வாங்கி கொண்டார். அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாய் நம்மை அவர் சுதந்திரமாக வாங்கி கொண்டார் அவருடைய இரத்தத்தினாலே. ஆகவே நாம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்பதை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் செய்ய வேண்டிய காரியம் ஆனந்த களிப்புடன் ஆண்டவரை பாடி துதிக்க வேண்டும். அப்படி நாம் துதித்து தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது நித்திய மகிழ்ச்சி நம்முடைய தலையின் மேல் இருக்கும். நாம் இன்னும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடைந்து கொள்ளுவோம். அதே நேரத்தில் சஞ்சலமும் தவிப்பும் நம்மை விட்டு விலகி ஓடி போகும். ஏசாயா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரரே, முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. நாம் ஆண்டவரை விட்டு அநேக நேரங்களில் விலகி போய் விடுகிறோம். ஆனால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், முற்றிலுமாய் நீங்கள் திரும்பி இயேசு கிறிஸ்துவிடத்தில் வாருங்கள். ஆண்டவரிடத்தில் நீங்கள் திரும்பி வரும் பொழுது உங்கள் மேல் நித்திய மகிழ்ச்சியை ஆண்டவர் வைப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் தாவீது எழுதுகிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைகட்டினீர் என்று எழுதுகிறார். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணிவிட்டீர் ஆண்டவரே. என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை எப்பொழுதும் கீர்த்தனம் பண்ணும்படியாய் என் இரட்டை நீர் களைந்து போட்டீர். மகிழ்ச்சி என்கிற கட்டினாலே என்னை இடை கட்டி விட்டீர் என்று சொல்லி தாவீது ஆனந்த களிப்புடன் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். இந்த காலை வேளையில நீங்களும் நானும் ஆண்டவரை ஆனந்த களிப்போடு கூட மகிமைப்படுத்தி பாடி துதிக்கும் பொழுது நம்முடைய புலம்பல் முழுவதுமாக மாறிவிடுகிறது. சஞ்சலங்கள் தவிப்பு நம்மை விட்டு விலகி ஓடுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும் என்று சொல்லுகிறார். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறீர், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் எப்பொழுதுமே போற்றி துதித்து கொண்டே இருக்கும் என்று எழுதுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று என்று தாவீது சொல்லுகிறார். என் பிராணன் சஞ்சலத்தினால் கழிந்து போய்விட்டது, என் வருஷங்கள் தவிப்பினால் கழிந்து போய்விட்டது. ஆனாலும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக என்னை மகிழ்ச்சியாக்குகிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டே அவருடைய சமூகத்திலே நாம் கடந்து வரும் பொழுது நிச்சயமாகவே அந்த நித்திய மகிழ்ச்சி நம் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவோம். சஞ்சலமும் தவிப்பும் இந்த காலை வேளையில நம்மை விட்டு ஓடி போகும், நம்முடைய குடும்பத்தை விட்டு ஓடி போகும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மேல் வந்து தங்கும். ஆகவே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ஆண்டவரை நோக்கி திரும்பி வருவோம். அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை களிப்பினாலே சந்தோஷத்தினாலே நிரப்புவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற சஞ்சலங்கள் தவிப்புகள் அவர்களை விட்டு ஓடி போகட்டும் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே எங்களை மீட்டு கொண்டீர் என்பதை உணர்ந்து ஆனந்த களிப்புடன் பாடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்த ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இன்றைக்கே எல்லா சஞ்சலங்களும் தவிப்புகளும் அவர்களை விட்டு ஓடி போகட்டும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவர்களை நிரப்புவீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.